அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ஜஸல்லாஹு சய்யிதுனா வ நபியினா ஹபீபினா முர்ஷிதினா மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம். ரதீனா பில்லாஹி ரப்பம் வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியம் வ ரசூலா. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். லாக் லாக் சுக்கூர். ஃபக்கத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத் லனுபவ்விஅன்னஹும் மினல் ஜன்னத்தி குரஃபன் தஜ்ரி மின் தஹ்தில் அன்ஹார் காலிதீன ஃபீஹா நிஅம அஜ்ருல் ஆமிலீன். வகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லிஅஹீஹி மா யுஹிப்பு லினஃப்ஸி. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் உள்ள அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்ல அருளும் அஃபுவும் ஆஃபியத்தும் ஹயாத்தும் ரிசுக்கும் இவ்வுலகில் வாழும் காலை முழுதும் சிரமமின்றி எளிதான முறையில் பஸ்மையாக அல்லாஹ் நமக்கு கிடைக்கச் செய்வதுடன் நமது ஆயுளிலே பரக்கத்தும் ரஹமத்தும் வாழ்விலே தூய்மையும் அஃபுவும் ஆஃபியத்தையும் அல்லாஹ் கொடுப்பதுடன் நாம் வணங்குகின்ற வணக்கங்களிலே அது விரைவான ஓர்மையையும் பரிசுத்தத்தையும் நன்னம்பிக்கையும் ஓர் எண்ணத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நல்கட்டும். நம்முடைய மனைவி, மக்கள், உற்றார், உறவினர், முழு உலக மக்களுக்கும் அல்லாஹ் தந்திருந்து நம்மை ஓர் அணியின் கீழ் ஒற்றுமையுடன் இந்த சமூகத்தை வாழ வைப்பானாக.
அல்லாஹுடைய படைப்பிடங்களுக்கு ரஹ்மத்தும் கிருபையும் செய்வானாக. திடீர் திடீர் என்று வருகின்ற ஆபத்தான இயற்கையின் சீற்றங்களிலிருந்தும் மாற்றங்களிலிருந்தும் மானிட சமுதாயத்தில் மாறு புரிகின்ற மாபாதக செயல்களிலிருந்தும் பாதுகாத்து இயற்கையின் செயல் திட்டங்களை அல்லாஹ் கண்ட்ரோல் செய்து அவனுடைய படைப்புகளில் அவனுக்கு கீழ் அதிகாரமாக செயல்படுகின்ற மழை, காற்று, ரிசுக்கு, அதே போன்று எல்லா துறைகளிலேயுமே அல்லாஹுடைய கண்ட்ரோலை கொண்டு வறுமையிலும் இல்லாமலும் மிதமிஞ்சியும் இல்லாமலும் அல்லாஹ் நமக்கு ஆபத்து இல்லாமல் சீராக கிடைக்க அருள்பாலிக்க செய்வதுடன் நீர், நெருப்பு, காற்று, இயற்கைக்கு செயல்பாடு திறன்களுக்கு அறிகின்ற அந்த அருளை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அதை கொண்டு பாவிகளான நம்மை அழித்து விடாமல் பரிபக்குவப்படுத்தி நம்மை ஈமானில் மிகுதமான நன்மக்களாக முழு உலக ஒற்றுமையோடு இந்த உலகத்தில் வாழ வைத்து நம்மை நல் அமல் செய்கின்ற மகோன்னத மக்களாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, மனிதர்களை அல்லாஹு ஜல்லஷானு தஆலா படைத்தது இந்த உலகத்தின் வாழ்விற்காக அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆஹிரா, இவ்வுலகம் மறுமையின் நன்மைகளை பெறுவதற்காக வெள்ளாமை செய்யக்கூடிய ஒரு இடம். இங்கே செய்ததை அங்கே அறுவடை செய்யக்கூடிய ஒரு இடம். எனவே இந்த உலகத்தில் அதை தீவிரமாக நல்லதை கொண்டு நாம் எடுத்து நடப்பதற்குண்டான அந்த வாழ்வுகளை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் உத்தரவிட்டது, இந்த பூமியில் அல்லாஹ்வை தவிர யாரையும் அஞ்ச வேண்டாம், வணங்க வேண்டாம். எப்படி படைக்கப்பட்டீர்களோ அப்படி மீளப்படுவீர்கள், மீட்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ் கூறிவிட்டு ஒரு மிகப்பெரிய அழியா அருள் பாக்கியத்தை நமக்கு கிஃப்டாக தர்றான். வல்லதீன ஆமனு, ஈமான் உலகத்தில் உண்ட மக்களிலே சில கூட்டங்கள், சிலர்கள் வாமிலு சாலிஹாத், நல் அமல் செயல் திறன்கள் கொண்டு செய்வார்கள். அந்த நல் அமல் செய்து நல்ல மக்கள் யோசனைகள் குழப்பாத மக்களுக்காக வேண்டி லனுபவ்வி அன்னஹும் மினல் ஜன்னத்தி குரஃபன், அவர்கள் வாழ்வதற்காக வாழ்வாதாரத்திற்காக சுவனத்தில் நாம் ஒரு மாளிகை கட்டி வைப்போம். அந்த மாளிகை தஜ்ரி மின் தஹத்தில் அன்ஹார். ஏசி நம்ம தலைக்கு மேலே போடுறோம், அது உஷ்ணம் நெருப்பால் நெருப்பாக்கப்பட்டு குளுமையூட்டக்கூடியது, மனிதனுக்கு கெடுதி செய்யக்கூடியது. ஆனால் இயற்கையில் ஒரு மனிதன் ஆற்றோட்டத்தில் ஒரு குடில் போட்டு வீடு கட்டி குடியிருக்கான் என்று சொன்னால் அதனுடைய குளுமையும் இயற்கையும் அதனுடைய பசுமையும் இவனுக்கு மகா மகோன்னத நிலையை அளிக்கும். இந்த உலகத்தில் இவனுக்கு கிடைக்கப்பட்ட நியமத் செயற்கையை விட இயற்கை பன்மடங்கு அது நவீன சந்தோஷத்தை வாழ்க்கையில் தரும். நோய் நொடி இல்லாத வாழ்வுகள் அங்கே ஏற்படுவதை நாம் பார்க்கலாம். அதே போன்று தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இது உலகத்தில் ஒரு நமூனா, உலகத்தில் ஒரு நமூனா. அந்த நமூனா எந்த அளவுக்கு இருக்குன்னு சொன்னால், ஒரு இயற்கையின் படரில் படரில் நாம் ஒரு நீற்றோ நீரோட்டத்தில் அனைத்து விதமான வசதிகளையும் வைத்து அழகான மனைவி மக்களை வைத்து எத்தனை வசதிகள் இருக்கோ துனியாவில் அத்தனை வைத்து கொண்டு வாழ்ந்தால் என்ன சந்தோஷம் ஏற்படுமோ. இது கடுகில் நூறில் ஒரு பாகம் கடுகில். ஆனால் அல்லாஹ் தரக்கூடிய நியமத்தை அப்படி அல்ல. லனுபவ்வி அன்னஹும் மினல் ஜன்னத்தி குரஃபா, அந்த ஜன்னத்தில் ஒரு மாளிகையை நாம் கட்டுவோம். அந்த மாளிகை எப்படி இருக்கும் என்று சொன்னால் தஜிரி மின் தஹ்தில் அன்ஹார், பூமிக்கடியில் அவர்கள் இருக்கும் சுவர்க்கத்துக்கு கீழால், அந்த நிலத்துக்கு கீழால் மிக பிரமாண்டமான குளுமையூட்டும் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். ஹாலிதீன ஃபீஹா, அந்த ஆற்றில் அந்த மக்கள் நிரந்தரமாக சந்தோஷத்தோடு இருப்பார்கள். நிஅம அஜ்ருல் ஆமிலீன், இந்த நல்லது நேமத், இது அல்லாஹ்வுடைய நேமத். யாருக்கு என்று சொன்னால் அஜுருல் ஆமிலீன், அமல் செய்யக்கூடிய நன் மக்களுடைய மூமினா மூமினின் மூமினாத்துடைய அந்த நியமத்துக்களாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லிட்டான் அல்லாஹ். வல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத் லனுபவ்வி அன்னஹும் மினல் ஜன்னத்தி குரஃபன் தஜ்ரி மின் தஹ்தில் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா நிஅம அஜ்ருல் ஆமிலீன். இந்த ஆயத்தில் இவ்வளோ பெரிய விளக்கத்தை அல்லாஹ் சொல்லிட்டான்.
அடுத்து உங்களுக்கு துனியாவில் ஒரு அருள் கொடை என்னன்னு சொன்னால், ஒருத்தருக்கு வாழ்நாளில் கஷ்டங்கள், व्यசனங்கள், துன்பங்கள் இவைகளெல்லாம் உள்ளத்தில் நிறைந்திருக்கு. இதுக்கு காரணம் குபாடம், தூய்மையான வணக்கம் இல்லை, அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய அந்த அஞ்சுதல் இல்லை. இவர்கள் தூய்மை பெற்று வாழ்வதற்காக வேண்டித்தான் வணக்க வழிபாடுகளும் அமல்களும் ஓதலைகளும். இவர்கள் இது இவைகள் இல்லாத ஒரு காரணத்தால் பன்மடங்கு இவர்களை சோதிக்கப்படுகின்றது. அந்த சோதனையில் தான் வேதனை, வேதனைக்கு மேல் சோதனை, சோதனைக்கு மேல் வேதனை. ஆனால் அல்லாஹ் இங்கே சொல்லியிருப்பது ஃபனிஅம அஜ்ருல் ஆமிலீன், நல்லோர்கள் செய்கின்ற அமல்களுக்கு கூலிதான் இந்த சுவனம் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப நல்லோர்கள் யார்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இல்லல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத் வதவாஸவ் பில் ஹக் வதவாஸவ் பிஸ்ஸபர். இவர்கள் தான் நல்லவர்கள். தீயதோர்கள் தீயோர்கள் யார்? யார் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மாறு புரிந்து மா பாதக செயல்களை செய்கின்றார்களோ அவர்கள் தான் தீயவர்கள். அப்போ இந்த நல்லோர்களுக்கு கிடைக்கின்ற கூலி எல்லோருக்கும் கிடைக்குமா என்றால் இல்லை. வசதி உள்ளவன் உலகத்திலே தக்க வசதிகளை ஏற்படுத்தி வாழ்றான். இது கடுகில் நூறில் ஒரு பங்கு. ஆனால் அல்லாஹ் தரும் நிஅமத்தோ மறுமையில் பல்லாயிரம் மில்லியன் கோடியில் ஒரு பங்கு அந்த நிஅமத். அந்த நிஅமத்தை அடைவதற்குத்தான் நபிமார்கள், ரசூல்மார்கள், முர்சலீன்கள், வேதங்கள், சூஃபுக்கள், கிதாபுகள், கிரந்தங்கள், அறிவுரைகள் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் நம் உயிர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட பூர்த்தியாகுது. ஏ ஒருத்தரை கொண்டு அல்லாஹ் அனுப்பலாமே. தரம் கட்டவர்கள் இப்பொழுது மனிதனிடத்தில் பேசினால் என்னை போன்று நியாயவான் இல்லை என்று தான் சொல்லுவான். அந்த அறிவை இழந்து உடலில் மனோ இச்சைக்காக, வாயில் உணவுக்காக, போகத்தில் அவனுடைய இரண்டு தொடைகளுக்கு மத்தியிலே உண்டான ஆபத்துக்காக, இந்த மூன்று விதமான எளிய சுகத்திற்காக மறுமையை இவ்வுலகத்திலே வித்து விடுகின்றான். இதை தெளிவாக அல்லாஹ் சொல்றான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலா தஷ்தரு பி ஆயாதி சமனன் கலீலா வையா யஃபத்தகூன். என்னடா சொல்றீங்க நீங்க?
தொழுதுட்டா நான் ஒரு தொழுகையாளி, உம்ராக்கு போயிட்டா நான் ஒரு உம்ரியின், ஹஜ்ஜுக்கு போயிட்டா நான் ஒரு ஹஜ்ஜி ஹாஜி. இவன் யார் ஹாஜி? ஹாஜி யார்? என்ன அமல் யாருக்காக செய்கிறோம்? அப்ப அல்லாஹ் சொன்னது எங்க? இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத். அந்த சாலிஹத்தான ஆணும் பெண்ணும் எங்கே? தனது வாழ்வை மிக செல்வ சொருக்கில் முடித்தவர்கள் தான் மூமின்கள். என்ன செல்வ சொருக்கு? ஈமான், ஈகான், இஸ்லாம். உலகம், பொருள், மனைவி, இந்த அற்ப காரணத்தால் தன்னை அழித்த அரக்கர்கள் ஃபிரௌன், ஹாமான், காரூன், உபை இப்னு ஹலஃப், அபு ஜஹில், இவர்களோடு ஒன்றித்தான் அவர்கள் இருப்பார்கள். நல்லோர்கள் இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் ஃபலஹும் அஜ்ருன் கைரு மம்னூன் ஃபமா யுகஸ்ஸிபுக பஅது பித்தீன் அலைஸல்லாஹு பிஅஹ்கமில் ஹாக்கிமீன். பலா யா அல்லாஹ். அல்லாஹ் ரசூலை ஏற்றுக்கொண்ட உண்மை விசுவாசிகளாக வாழ்வதை மாற்றி துர்க்குறியில் வாழ்ந்தவர்கள் நிலை அதோ கதி. நல்லோர்களின் நிலைக்காகத்தான் முன்னால் கூறப்பட்ட அந்த தஜ்ரி மின் தஹ்தில் அன்ஹார் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். ஆக விசுவாசிகளே, நாம் ஓத தெரிந்தால் போதாது, தொழுது விட்டால் போதாது. முதலிலே ஈமான், இரண்டாவது அச்சம், மூன்றாவது ஈகான், நாலாவது முஹ்லிஸ் இஹ்லாஸ், ஐந்தாவது ஹவுஃப், அல்லாஹ் ரசூலின் மீது பயம், அவர்கள் தந்த மார்க்கத்தின் மீது பற்றுடைய பயம் இருந்தால்தான் நாம் முஸ்லிமிலே இஸ்லாத்தை நுழைந்து மூமினாக மாறி மூமினத்தாக மாறி சாலிஹின் சாலிஹத்தாக மாற முடியும். இந்த படித்தரங்களை எப்படி நாம் அடைவது? தவறை மழை காலத்தில் கொக்கோ கோகோ என்று கொக்கரித்து கொண்டிருந்தால் அது குசியில் அல்லாஹ்வை வணங்குது. இந்த சத்தத்தை கேட்டவுடன் ஜந்துக்கள் அதை பிடித்து உண்ண உணவாக உண்ணக்கூடிய பாம்பு, மற்ற இதர பொருள்கள் அந்த தவளையின் சத்தத்தை கேட்டு அந்த ஓசையிலே போய் அதை பிடிச்சி தின்றது. அதே போன்று தான் நான் அமல் செய்தேன், நான் ஹாஜி, ஹாஜியார் அம்மா, ஹாஜியார் அக்கா, இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டு உம்முரியின் உம்ரா செஞ்ச அக்கா என்று சொல்லிக்கொண்டு தொழுகையாளி என்று சொல்லிக்கொண்டிருந்தால் அந்த ஜந்து தவளையை பிடிப்பதை போன்று ஷைத்தான் உங்களை இங்கு நாசமாக்க முயற்சிப்பான். ஷைத்தானின் வலையை தகருங்கள்.
தனித்தோனாகிய அல்லாஹ்வை உணருங்கள், ரசூலுக்கு கட்டுப்படுங்கள். அல்லாஹ் ரசூலை மனதில் ஏற்றி மன உறுதி கொண்டு உண்மை முத்தகீன்களாக வாழ நாம் முயற்சிப்போம். வல்ல ரஹ்மான் அருள்பாலிக்கட்டும். அல்லாஹ்வே எங்களுடைய பாவங்களை மன்னித்து ரஹ்மான் ரஹ்மானியத்தின் பொருட்டால் எங்களுக்கு அஃபுவ ஆஃபியத்தை கொண்டு இந்த உலகத்தில் ஈமான் ஈகானையும் அமல்களில் தக்வாவையும் ஹௌஃபையும் மரணத்தில் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா ஃபில் ஆஹிரத்தி ஹசனத்த வக்கினா அதாபன்னார். அல்லாஹும் மர்சுக்னா இல்மத் தௌஹீத் வ அமலல் இஹ்லாஸ் வ சுனல் ஹாத்திமாவையும் தந்தருள்வாயாக. ரஹ்மானே, எங்களுடைய பிச்சங்களை, வாரிசுகளை, மனைவி மக்களை, உயிரோடு இருக்கக்கூடியவர்களுக்கு சாலிகான வாழ்வை தந்து உன்னையும் ரசூலையும் அடைந்து அனுபவிக்கின்ற மக்களாக ஆக்குவதுடன் எங்களை விட்டும் பிரிந்த எங்களுடைய தாய், தந்தை, பாட்டன், பூட்டி, முப்பாட்டன், முன்னால் உண்ட எல்லா சமுதாயத்திற்கும் கண்ணு கட்டிய தூரம் கபரை விசாலப்படுத்தி ஒன்று முஅல்லா அல்லது ஜன்னத்துல் பக்கீன் பக்கம், ஒன்று எங்களுடைய தாய் ஹதீஜா நாயகி அடங்கி இருக்கக்கூடிய இடம் அல்லது எங்கள் உயிர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடங்கி இருக்கக்கூடிய இடம். இந்த இடத்தில் அண்டர் கிரவுண்ட் வழியாக எங்களுடைய ஜனாசாக்களை நீ இழுத்து கொள்வாயாக. எங்களுடைய மரணத்தை பரிசுத்தமானதாக, உனக்கும் ரசூலுக்கும் ஒப்பானதாக, ஒப்பான ஓ அருள் பாலிக்கக்கூடியதாக ஆக்கி வைப்பாயாக. வஸ்ஸலாம். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹுஸ்து வரப்புல் காபா.